அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஏழாவது மாதமான ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். குரோதி வருடத்தின் ஏழாவது மாதம் காலபுருஷனுக்கு கலத்தர மாதம். சூரிய பகவானுடைய கதிர்வீச்சு வெப்பம் குறைவான மாதம். மழை பொழியும், ஜிலு ஜிலு ஜில்லுன்னு காற்று அடிக்கும், இதமான கால சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஐப்பசி மாதம் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை துளாராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி துளாராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் நான்கு கிரக பெயர்ச்சி ஐப்பசி மாதம் நிகழ்கிறது. மற்ற கிரகங்கள் கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். அசுவினி நட்சத்திரம் மேசராசியிலிருந்து சந்திர பகவான் ஐப்பசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசி என்பதற்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஐப்பசி மாத பொது பலன்கள் காணலாம். மழை காரணமாக ஐப்பசி மாதம் சிறு குறு வியாபாரிகளுக்கு தீபாவளி வியாபாரம் பாதிப்படையும். ரோட்டோரம் கடை போடக்கூடியவர்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ள வேண்டும். ஐப்பசி மாதம் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். ஐப்பசி மாதம் காலபுருஷனுக்கு கலத்தர மாதமாக இருக்கும்போது திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த ஐப்பசி மாதம் ஏராளமான திருமணங்கள் நடக்கும். ஐப்பசி மாதம் என்றாலே தீபாவளி பண்டிகை, சூர சம்காரம் என்னும் எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது ஐப்பசி மாதம். கும்ப ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம்.
கும்ப ராசி அன்பர்களுக்கு சத்ருஸ்தானாதிபதி சந்திர பகவான் மூன்றாவது வீட்டிலிருந்து இந்த மாதம் தொடங்குகிறார். உங்களுடைய புதிய முயற்சிகள் இந்த மாதம் வெற்றியாகும். மூன்றாவது வீட்டிலே சத்ருஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் போது முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம் வெற்றி, பேரும் புகழும் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க தைரியமாக. ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது மகன் மகள் பிள்ளைகளிடம் சற்று வந்து கருத்து வேறுபாடு ஏற்படும். உங்கள் பேச்சை அவங்க கேட்காமல் இருப்பாங்க. அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி ஆறாவது வீட்டிற்கு கடகராசிக்கு செவ்வாய் பகவான் செல்கிறார். செவ்வாய்க்கு கடகராசி நேச வீடு. கும்பராசிக்கு ஆறாவது வீட்டிலே மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் நேச நிலையில் செல்லும் பொழுது தொழில் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டி பொறாமை எதிராளிகள் பகையாளிகள் உங்களை விட்டு அவங்களா ஒதுங்கிக்குவாங்க. தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய பகை போட்டி விரோதங்கள் கும்பராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். எதிரிகோடு உங்களுக்கு நண்பர்களாக வருவார்கள். எதிரிகோடு உதவி செய்வார்கள். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது விரோதிகள் ஒளிவார்கள். பண வரத்து உண்டு. உங்களுக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கும். நண்பர்களாலும் உறவினர்களாலும் உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம், நல்ல மகிழ்ச்சி உண்டு. கடன் பட்டு தொந்தரவில் இருக்கக்கூடியவர்களுக்கு கடனை கொடுத்து அடைக்கிற அளவுக்கு உங்கள் வேலையில் வருமானம் வரும். நோய் நொடி தொந்தரவில் இருக்கக்கூடியவர்களுக்கு நோய் நொடி சற்று குறையும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது கும்பராசி என்பதற்கு தொழில் விருத்தி ஏற்படும். தொழில் சார்ந்து உங்களுக்கு இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நிவர்த்தியாகும். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் அதிகரிக்கும். பூ விலையும் கூடும். அதன் மூலம் நல்ல லாபங்கள் சம்பாதிக்கலாம். ஆறாம் வீட்டிலே செவ்வாய் வருவது கும்பராசி என்பதற்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. மாத கிரகமான சூரியன் கும்பராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது வீட்டிலே பலம் குறைந்து ஐப்பசி மாதம் சஞ்சாரம் செய்வார். கோச்சாரத்திலே ஒன்பதாம் வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது தந்தையாரிடம் எதிர்வாதம் விதண்டாவாதம் இல்லாமல் பார்த்துக்கணும். தந்தை வழி உறவுகளிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி அரசு காரியங்கள் மூலம் கொஞ்சம் தோய்வு நிலை ஏற்படும். அரசு காரியங்கள் மூலம் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது வெளிநாடு மூலம் உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு நண்பர்கள் மூலம் கும்பராசி என்பர்களுக்கு உதவிகள் கிடைக்கும்.
தந்தை தாத்தா வழிபட்ட குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி வரை கும்பராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி புதன் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசி என்பவர்கள் ஒன்பதாவது வீட்டிலே புதன் வரும்போது தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்க வேண்டும். கும்பராசி ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆனாலும் சரி, ஆகவில்லை என்றாலும் சரி, தேவையில்லாமல் பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். பேச்சு மூலம் உங்களுக்கு வந்து தொல்லை தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. வீண் பழி, அசிங்க அகுமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஒன்பதாம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான் வந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு வந்து உயர் அதிகாரிகள், முதலாளிகள் அவங்களால் உங்களுக்கு கெட்ட பெயர், உங்களுடைய மதிப்பு மரியாதை பெயர் கெட்டுற மாதிரிலாம் ஏற்படும். பத்தாம் வீட்டிலே சுக்கிரன் அமர்ந்திருப்பதும் கும்பராசி என்பதற்கு சாதகமில்லாத அமைப்பு. பத்தாம் வீட்டிலே கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் வரும்போது விவசாயிகள் புதிய யுக்திகளை கையாண்டு புதிய பயிர் பண்ணி நல்ல மகசூல் எடுக்கலாம். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் கூடுதலாக வரும், நல்ல வருமானம் வரும். மற்றபடி வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் அதிகாரிகளிடம், முதலாளிகளிடம், எதிர்பாலினர்களிடம் கொஞ்சம் கெட்ட பெயர் வரத்துக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு புதன் வருகிறார். கும்பராசி என்பவர்கள் உங்கள் பேச்சு சாதுரியத்தின் மூலம் வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் பேச்சு சாதுரியத்தின் மூலம் கஸ்டமரை ஈர்ப்பீங்க. அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொழில் விருத்தி அடையும். ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி வரை தேவையில்லாத பேச்சுகளை கும்பராசி என்பவர்கள் குறைத்து கொள்வது நல்லது. ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கும்பராசிக்கு சுக பாக்கியாதிபதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அமர்ந்து சுகஸ்தானத்தை பாரி செய்யும்போது புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. வீடு கட்டக்கூடிய வாய்ப்புண்டு. நிலபுல சொத்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய ஆடை ஆபரணம் எடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி லாபஸ்தானத்திற்கு பதினோராவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். கையில் பணங்காசு இருக்கக்கூடியவர்கள் தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவருடைய ஆதரவு கிடைக்கும். மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அனைத்து வழியிலும் கும்பராசி என்பவர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் மூலமும், ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி தொழிற்ஸ்தானத்திற்கு வரக்கூடிய புத பகவான் மூலமாக கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல யோகம் உண்டு.
ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசி அன்பர்களை சங்கடப்படுத்த தயார் நிலையில் இருக்கிறார். வக்கர நிவர்த்தி அடைந்தவுடன் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்கள் அகலக்கால் வைக்காதீங்க. தேவையில்லாமல் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து செயல்படாதீங்க. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கும்போது அவசரப்படும் போது தான் கடன் காட்சி தொந்தரவுகள் வருது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வருது. அதனால் வந்து கும்பராசி நண்பர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் அவசரப்படாதீங்க, அர்ஜென்ட்டு படாதீங்க. தேவையில்லாத வார்த்தைகளை மற்றவர்கள் மேல் பிரயோகப்படுத்தாதீர்கள். அவசரம் இல்லாமல் தேவையில்லாமல் பேச்சுகளை குறைத்து கொண்டாலே ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனியை கடந்து விடலாம். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு, கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே ராகு வரும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பண கஷ்டமும் வரும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் பேசாமல் ஒருவருக்கொருவர் தனிமையில் இருக்கக்கூடிய நிலையும் வரும். குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு தடையின்றி பணங்காசு வரும், தனப்பிராப்தம் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதம் உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலம் நீங்கள் வெற்றி அடையலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐப்பசி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு சாதுரியமாக பேசி நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை, வியாபாரத்தில் பொருளீட்டி லாபம் சம்பாதித்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.